வலைதளத்தில் உலா வந்து கொண்டிருக்கும் என் அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மானிட வாழ்வில் புத்தாண்டு என்பது மனித மனதில் நம்பிக்கையையும் புத்துணர்ச்சியையும் விதைக்கின்ற திருநாளாக நாம் கொண்டாடி வருகிறோம் வாழ்வில் நன்மை தீமை இருள் ஒளி புகழ்ச்சி இகழ்ச்சி நம்பிக்கை அவநம்பிக்கை போன்ற பற்பல அனுபவங்களால் ஆண்டுதோறும் அனுபவ பாடம் பயின்று வருகிறோம் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உலகையே உலுக்கிய ஆட்கொள்ளி கொரோனா மக்கள் வாழ்வாதாரத்தையே முடக்கி மாண்டவர்கள் நோய் தாக்கத்தால் பாதித்தவர்கள் பல கோடி எனினும் இந்த காலகட்டத்தில் நாம் கற்ற பாடங்கள் பற்பல நாம் சுகாதாரம் பேணுதல் வீடு தெரு கிராமம் நகரம் போன்றவற்றை தூய்மையாக வைத்திருத்தல் காற்றின் மாசு அளவை கட்டுப்படுத்துதல் தேவையற்ற வீண் பயணங்களை தவிர்த்தல் முகக்கவசம் அணிதல் கூட்டங்களை தவிர்த்தல் போன்ற உயிர்காக்கும் பல பாடங்களை கற்றுள்ளோம் வரும் காலங்களில் கற்ற பாடங்களை மனதில் நிறுத்தி ஒவ்வொரு மனிதனும் கடைபிடித்து வாழ்வோம் என்ற உறுதியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டை ஆனந்தமாக வரவேற்று பேரானந்தம் பொங்க வாழ்வாங்கு வாழ மக்கள் அனைவருக்கும் இதயம் கணிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கோமாளி யூடியூப் சேனல் வாயிலாக சிந்தனை கவிஞர் புயல் வேந்தனுடன் நான் உங்கள் மதியொலி வாழ்க வளமுடன்